Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான முறையில் peerkangai thuvaiyal எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தியோட தொட்டுக்கிட்டும் சாப்பிட்லாம். ஒயிட் ரைஸோடு சேர்த்து பிசைஞ்சும் சாப்பிட்லாம். ரொம்பவே அருமையான சுவையில் இருக்கும். இதை எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் இதில் 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 5 வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஸ்டவ்வை மிதமான தீயிலேயே வச்சுட்டு பருப்பு மிளகாய் எல்லாம் செவக்கிற அளவுக்கு இதை நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம சேர்த்த பருப்பு மிளகாய் எல்லாமே லைட்டாக செவக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது எல்லாத்தையும் எண்ணெயை வடிச்சிட்டு அந்த பருப்பு மிளகாவை மட்டும் தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுடுங்க, இருக்கட்டும். இப்போது அதே எண்ணெயில் ஒரு 4 பச்சை மிளகாவை உடச்சி சேர்த்துக்கிறேன். நம்ம ஏற்கனவே வரமிளகாய் சேர்த்துருக்குறோம், அதனால் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 5-6 பூண்டு பல் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விடுங்க. பூண்டோட பச்சை வாசனை முழுமையாக போனதுக்கப்புறமா இதில் 200 கிராம் அளவுக்கு பீர்க்கங்காயம் மேலே இருக்கக்கூடிய தோலை லைட்டாக சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். தோலை ரொம்ப சீவாதீங்க, லைட்டாக சீவினா போதும். இப்போ இது கூடவே 1 டீஸ்பூன் உப்பும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஸ்டவ்வை மிதமான தீயிலேயே வச்சுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு இதை நல்லா குக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் பாருங்கள், ஒரு 2 நிமிஷத்துலேயே நமக்கு பார்க்கும்போதே நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியுது. காய் நமக்கு நல்லா சாஃப்டாகி வந்திருக்கு. இப்போ இது கூட மீடியம் சைஸில் நல்லா பழுத்த தக்காளியை 2 தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்துகிட்டு அதை ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதை ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு இதை நல்லா குக் பண்ணுங்க. அந்த தக்காளி நல்லா மசிஞ்சு காய் நல்லா வெந்து வரட்டும். அவ்வளோதான் பாருங்கள், நம்ம சேர்த்த தக்காளி நல்லா மசிஞ்சு குழைவாக வந்திருக்கு. காயும் நல்லாவே வெந்து வந்திருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே வச்சுடுங்க, கம்ப்ளீட்டாக ஆறட்டும். இப்போ ஒரு மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு அதில் நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய பருப்பு மிளகாவை சேர்த்துக்கோங்க. கூடவே நம்ம வதக்கி வச்சுருக்கக்கூடிய தக்காளி பீர்க்கங்காயையும் சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு கையளவுக்கு மல்லி இலையை காம்போடு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காக நல்லா கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப பேஸ்ட் மாதிரி அரைக்க வேண்டாம். இப்போ இதை தாளிச்சிக்கலாம். தாளிக்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் 2 டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் இதில் 1 டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், 2 வரமிளகாய், 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா பொரிய விட்டுறலாம். தாளிப்பு பொரிஞ்சதும் இதில் ஒரு 5 சின்ன வெங்காயத்தை பொடியை நறுக்கி சேர்த்துக்கிறேன்.
கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு. நம்ம ஏற்கனவே துவையலுக்கு உப்பு சேர்த்துட்டோம். அதனால் இந்த தாளிப்புக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அதை மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு இதை வதக்கி விடுங்க. வெங்காயம் வதங்கினதும் இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற துவையலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ரொம்ப நேரத்துக்கு குக் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஜஸ்ட் ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் கலந்து கொடுத்தா போதும். நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அந்த சட்னியும் தாளிப்பும் நல்லா ஒன்று சேர்ந்து வர அளவுக்கு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஸ்டவ்லேருந்து எடுத்துருங்க. ரொம்பவே அருமையான சுவையில் பீர்க்கங்காய் பச்சடி ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.